வணக்கம், இது நம்ம details cinemasஓட மற்றும் ஒரு வீடியோ. வீட்டுக்கு வர வழியில் ஃப்ரீண்டு எழுதி ஒரு கண்ணாடி ஒன்று இருக்குது. இவங்க வண்டியை விட்டு இறங்கிட்டு கிட்ட போய் பார்க்காங்க, வடியாக இருக்குது அந்த கண்ணாடி. அந்த கண்ணாடியை தூக்கி வண்டிக்குள்ளே போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கதவை திறந்துட்டு ஒரு இடத்துல அந்த வண்டியை வச்சுட்டு அந்த கண்ணாடியும் துடைச்சி விட்டுட்டு அந்த கண்ணாடிக்கு முன்னுக்கு நின்று அவங்களோட உருவத்தை பார்க்காங்க. அப்போ தான் தெரியுது அவங்க ஒரு நிறைமாத கர்ப்பிணி என்று சொல்லி. அதுக்கு பிறகு அன்றிரவு அவங்க புத்தகம் படிச்சுட்டு லைட் ஓனிட்டு தூங்கவும் என்று சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு தூங்குறாங்க. திடீரென்று ஒரு சத்தம் ஒன்று கேட்குது. என்னென்னு சொல்லி பார்த்தா அவங்க புத்தகம் படிக்கும்போது அங்கே கீழே ஒரு பொம்மை இருக்குது. அந்த பொம்மையை தூக்கி மேலே வச்சாங்க. அந்த பொம்மை கீழே விழுந்து கிடக்குது. திரும்ப அந்த பொம்மையை தூக்கி மேலே வச்சுட்டு திரும்ப ரூமுக்குள்ளே தூங்கிட்டு இருக்கிறப்போ ஏதோ ஒரு சத்தம் கட்டில கீழே கேட்க இவங்க கட்டிலில் அந்த அவங்களோட கர்ப்பிணி வயிறு அமர்த்துப்படுற மாதிரி கீழே பார்க்காங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு வலியை எடுக்க ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர் செக் பண்ணி போட்டு சொல்கிறாங்க, உங்களை மட்டும்தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சுது, உங்களோட பிள்ளையை காப்பாற்ற முடியலைன்னு சொல்ல அவவும் அழுதமாயி வண்டிக்குள்ளே வச்சு அழுதுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து ஃபோனில் அவங்களோட அந்த பிள்ளையோட துடிப்பெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்போ திரும்பவும் சத்தம் ஒன்று கேட்குது. பார்த்தா அந்த பொம்மை ஏற்கனவே அவங்க தூக்கி வச்ச அந்த பொம்மையோட நூலெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து கிடக்கு. அந்த நூலை பிடிச்சிட்டே போகிறாங்க. அந்த பொம்மை மேலுக்கு விழுந்து கிடக்கு. அந்த பொம்மையை எடுத்து கையில் வச்சு பார்த்ததுக்கப்புறமா திரும்பவும் சத்தம் கேட்குது. திரும்ப என்னடான்னு சொல்லி பார்த்தா அந்த கண்ணாடிக்கு முன்னுக்கு இருந்தால் சத்தம் வருது. உடனே அவங்க எழும்பிட்டு போயிட்டு அந்த கண்ணாடி கிட்ட போயிட்டு இருக்கிறப்போ அவங்களோட பிள்ளையும் ஏற்கனவே இறந்து போனது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அங்கே ஒரு சின்ன பிள்ளை அழுகிற மாதிரி இருக்க இவங்களுக்கு அழுகையை அடக்க முடியல. இவங்களும் அழுகுறாங்க. ஆனால் இவங்க அழுகுறாங்க. ஆனால் முன்னுக்கு இருக்கிற அந்த கண்ணாடியில் இவங்க சிரிக்கிற மாதிரி தெரியுது. இவங்க என்னடான்னு சொல்லி பார்த்துட்டு அந்த கண்ணாடியை போய் கிட்ட தொடுறாங்க. தொட்டவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சு, அந்த கண்ணாடியில் அப்படி என்ன இருந்துச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வரும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷன் கொடுத்து சின்னோட சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.